ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். kongu மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம்.
kongu மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம்.
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே,
மத்திய அரசே, மாநில அரசே, நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதிவாரி மக்கள் தொகை
சாதிவாரி மக்கள் தொகை
கணக்கெடுப்பு நடத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை நடவடிக்கை.
திராவிட அரசே, திராவிட அரசே,
திராவிட அரசே, திராவிட அரசே,
திராவிட அரசே, திராவிட அரசே,
திராவிட அரசே, திராவிட அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதிவாரி மக்கள் தொகை
சாதிவாரி மக்கள் தொகை
கணக்கெடுப்பு நடத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சமூக நீதி பேசுகின்ற திராவிட அரசே, திராவிட அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, kongu vellalarகளை வஞ்சிக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த நடவடிக்கை எடு. சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் அண்ணாச்சி, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த இப்ப என்னாச்சு? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
theeran வாரிசுகளின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இது theeran படையின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். kongu மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, அமைத்திடு, அமைத்திடு.
அமைத்திடு, அமைத்திடு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட தனி ஆணையம் அமைத்திடு.
தனி ஆணையம் அமைத்திடு.
இன்னும் நாங்க போராடணுமா?
இன்னும் நாங்க போராடணுமா?
இன்னும் நாங்க போராடணுமா? இதெல்லாம் நாங்க கேட்கணுமா? சமூக நீதி ஆட்சி இன்னும் சொன்னீங்களே,
சமூக நீதி ஆட்சின்னு சொல்றீங்க.
சாதி வாரி கணக்கெடுப்பு எப்ப நீங்க நடத்துவீங்க? திராவிட அரசே, திராவிட அரசே, திராவிட அரசே, திராவிட அரசே, தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களே, திராவிட அரசே, திராவிட அரசே, தேர்தல் அறிக்கையில சொன்னீங்களே, திராவிட மாடல் ஆட்சி வந்தா
திராவிட மாடல் ஆட்சி
சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவீன்னு சொன்னீங்களே, எப்ப நீங்க நடத்துவீங்க?
எப்ப நீங்க நடத்துவீங்க?
சமூக நீதி பேசாத
சமூக நீதி பேசாத
பீகார் ஆந்திரா மாநிலம் எல்லாம்
பீகார் ஆந்திரா மாநிலங்களா
எடுக்கிறாங்க, எடுக்கிறாங்க,
எடுக்கிறாங்க, எடுக்கிறாங்க.
சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
திராவிட அரசே, திராவிட அரசே,
திராவிட அரசு, திராவிட அரசு,
எப்ப நீங்க எடுப்பீங்க?
எப்ப நீங்க எடுப்பீங்க?
சாதி வாரி கணக்கெடுப்பு
சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் எப்ப நீங்க எடுப்பீங்க?
தமிழ்நாட்டில் எப்ப நீங்க எடுப்பீங்க? இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
kongu மக்கள் முன்னணியின் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுக்க நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. திராவிட அரசு, திராவிட அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த நடவடிக்கை எடு. சமூக நீதி பேசும் திராவிட அரசு, சமூக நீதி பேசும் திராவிட மாடல் அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மத்திய அரசு, மாநில அரசு, வழங்கிடு, வழங்கிடு. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணிக்கையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கிடு. திராவிட அரசு, திராவிட அரசு, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழ் சாதிகளை ஏமாற்றாதே. சமூக நீதி பேசுகின்ற திராவிட அரசு, திராவிட அரசு, ஏமாற்றாதே, ஏமாறாதே. kongu வேளாளர்களை ஏமாற்றாதே. மத்திய அரசு, மோடி அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், theeran படையின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், theeran படையின் ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், kongu மக்களின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, அமைத்திடு, அமைத்திடு. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த தனி ஆணையம் அமைத்திடு. இன்னும் நாங்க போராடணுமா? இதெல்லாம் நாங்க கேட்கணுமா?
சமூக நீதி ஆட்சின்னு சொன்னீங்களே, சாதி வாரி கணக்கெடுப்பு எப்ப நீங்க நடத்துவீங்க? இன்னும் நாங்க போராடணுமா? இதெல்லாம் நாங்க கேட்கணுமா? சமூக நீதி ஆட்சின்னு சொன்னீங்களே, சாதி வாரி கணக்கெடுப்பு எப்ப நீங்க நடத்துவீங்க? திராவிட அரசு, திராவிட அரசு, திராவிட அரசு, திராவிட அரசு. தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்களே, திராவிட அரசு, திராவிட அரசு. தேர்தல் அறிக்கையில சொன்னீங்களே, திராவிட மாடல் ஆட்சி வந்தா சாதி வாரி கணக்கெடுப்பேன்னு சொன்னீங்களே, சொன்னீங்களே. சொன்னதை தானே கேட்கிறோம், சொன்னதை தானே கேட்கிறோம். சாதி வாரி கணக்கெடுப்பு தமிழகத்தில் எப்ப நடத்துவீங்க? சமூக நீதி பேசாத பீகார் மாநில ஆண்டாளெல்லாம் எடுக்கிறாங்க, எடுக்கிறாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. திராவிட அரசு, திராவிட அரசு, எப்ப எடுப்பீங்க, எப்ப எடுப்பீங்க? சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்ப நீங்க எடுப்பீங்க?